வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தக்காளி சாப்பாடு பிரியாணி டேஸ்ட்டில் எப்படி தாளிச்சு பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக ஈஸியாக செம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பழுத்த தக்காளியாக வந்து ஒரு 4 தக்காளி கட் பண்ணியிருக்கிறேன். நான் சொல்கிற அளவு வந்து ஒரு 1.5 கிளாஸ் சாப்பாட்டுக்கு. தாளிப்புக்கு ஒரு 3 பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்டாரு, கொஞ்சம் கல்பாசி, 7 பச்சை மிளகாய், கொஞ்சம் பழுத்துருச்சு, நீங்கள் பச்சையாக இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம் நீட்ட வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. 4 தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளி. பூண்டு வந்து ஒரு 7 பல் பெரிய பல்லு பூண்டு தட்டி இருக்கிறேன். இஞ்சி வந்து இந்த அளவு. இது வந்து இன்னும் வந்து மிக்சியில் வந்து அரைச்சிக்கணும். தாளிப்பு வந்து நான் வந்து கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறேன், மரசக்கு கடலை எண்ணெய். இந்த ஸ்பூனில் 2.5 ஸ்பூன் அளவு கடலை எண்ணெய் ஊற்றியிருக்கேன். தாளிப்புக்கு இந்த அளவு பட்டை வந்து போடுறேன். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுடலாம். இப்போ பவுட்ரு உப்பு வந்து ஒரு 1/2 ஸ்பூனு. வெங்காயம் கண்ணாடி பதம் வர்றப்ப தக்காளி போட்டுக்கலாம். கண்ணாடி பதம் வந்துருச்சு, தக்காளி போட்டுடலாம். நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். தக்காளி வந்து கொஞ்சம் வதங்கட்டும். 3 கிராம்பு, இந்த அளவு பட்டை, கொஞ்சம் சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு. இதை வந்து பவுட்ரு பண்ணிடலாம். பவுட்ரு பண்ணியாச்சு, இதோட போட்டுடலாம். வந்து நல்லா ஒரு கலந்து விட்டுறலாம். இந்த இஞ்சி பூண்டை வந்து இப்போ அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு அரைச்சாச்சு. கொஞ்சம் தரு தருன்னு தான் அரைச்சிருக்கேன், ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணுன்ட்டுன்னு இல்லை. இது கொஞ்சம் தரு தருன்னு போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு அரை கைப்பிடி அளவு புதினா போடுறேன். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை போடுறேன். இதோடையே வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம் இதோட. இதெல்லாம் சேர்த்து இது இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த சாப்பாடு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், அல்டிமேட்டாக இருக்கும் சாப்பாடு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. சம்டைம்ஸ் வந்து இதெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருக்க டைம் ஆகுங்கிறப்ப சாதம் மட்டும் ஃபஸ்ட்டு வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்படி தொக்கா பண்ணிட்டோம்னா ஈஸியாக வந்து சாதத்துக்கு போட்டு கிளறி லஞ்ச் பாக்ஸுக்கு கொண்டு போகிறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும்.
இது வந்து இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நல்லா வந்து தொக்காட்டம் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ரைஸ் போட்டு கிளறுனா கரெக்டாக இருக்கும். ரைஸ் போட்டுக்கலாம். சாப்பாடு நல்லா வந்து ஆற விட்டுருங்க. கொஞ்சம் பருக்கையாகவே வடிச்சுக்கோங்க. இது இப்போ நல்லா வந்து கலந்துக்கலாம். இது இப்போ நல்லா கலந்தாச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறக்கே. இது ட்ரிப்பெல்லாம் நம்ம போகிறப்ப இலையில கட்டி கொண்டு போனால் செமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி செட்டிநாடு கொடி ரெசிபியோட டிப்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். இந்த அரிசி கழுவுன தண்ணி இருக்கு இல்லையா, அந்த அரிசி கழுவுன தண்ணியை வந்து வெது வெதுன்னு சூடு பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா கலந்துருங்க. அதையே நல்லா ஃபேஸில், கையில், இந்த கழுத்து கட்டையெல்லாம் இங்கே இந்த இடத்துல எல்லாம் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் அப்ளை பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஃபேஸை மட்டும்தான் வந்து கவனிச்சு கவனிச்சு வந்து கொஞ்சம் அப்ளை பண்ணுவோம். எந்த ஒரு விஷயமுமே வந்து ஃபேஸை தான் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுப்போம். ஆனால் கழுத்துக்கு கொஞ்சம் அப்ளை பண்ணி நல்லா வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து ஊற விடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கடலை மாவோ பச்சை பயிறு மாவோ அல்லது நீங்கள் யூஸ் பண்ணுற சோப்போ இது மாதிரி வந்து கழுவிடுங்க. ஒரு லைட்டாக ஃபேஸ்க்கு வந்து அது மசாஜ் மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். எப்பயும் மசாஜ் மாதிரி பண்ணுறப்ப இப்படி மேலே நோக்கி வந்து பண்ணுங்க. அப்போ தான் வந்து அந்த சீக்ஸ் எல்லாம் கொஞ்சம் இறங்காத மாதிரி இருக்கும். இது மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்க. நல்ல ஒரு தொடர்ந்து பண்ணுறப்ப நல்ல கலர் வரும். ஸ்கின்னு வந்து சாஃப்டாக ஷைனிங்காக இருக்கும். தொடர்ந்து செய்கிறப்ப வந்து கலரும் வரும். கண்டிப்பாக இது வந்து ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து குக்கரில் தாளிச்சு பண்ணுறதை விட இப்படி தனியாக எடுத்து இப்படி தாளிக்கிறப்ப அல்டிமேட்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். லஞ்சுக்கு வந்து நல்ல வந்து ஒரு டேஸ்ட்டாக சாப்பிட முடியும். ஹெல்த்தியான ஈஸியான தாளிச்ச சாப்பாடு இது. உருளைக்கிழங்கு ஃப்ரையும் வந்து இதுக்கு நல்லாயிருக்கும். முட்டை கிரேவியும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். செட்டிநாடு கொடி ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா.